Hi friends, welcome to Harshika Mom channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, Sree Kumaran Thangamaligai தான் பார்க்க போகிறோம். அந்த கடையில் பார்த்திங்கன்னா சேவிங்ஸ் ஸ்கீம் இருக்குது. அது வந்து 3 விதமான சேவிங்ஸ் ஸ்கீம் இருக்குது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஸ்கீம் பார்த்திங்கன்னா ஸ்வர்ணதாரா ப்ளஸ்ஸு, ஸ்வர்ணதாரா, ஸ்வர்ணதாரா ஷைன், இந்த 3 ஸ்கீம் வந்து இப்போ அவங்கக்கிட்ட ரன்னிங்கில் இருக்குது. அந்த ஸ்கீமை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு என்ன ஸ்கீம் பார்க்க போகிறோம்னா ஸ்வர்ணதாரா ப்ளஸ் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து இந்த ஸ்கீமில் என்ன பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து எவ்வளோ அமௌண்ட் கட்டணும்னு பார்த்தீங்கன்னா 11 மந்த்து ஸ்கீம். இந்த ஸ்கீம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து மாதம் வந்து நீங்கள் மினிமம் வந்து 2000 ரூபாயிலேருந்து மேக்ஸிமம் வரைக்கும் 2 லட்ச ரூபாய் வரைக்கும் பேமெண்ட் பண்ணலாம். வேஸ்டேஜ் அப் டு 18% வரைக்கும் வேஸ்டேஜ் வந்து ஃப்ரீ பண்ணி தராங்க. அது இல்லாமல் இவங்கக்கிட்ட ஜாயினிங் ஃப்ரீ கிஃப்ட்டும் இருக்குது. மந்த்லி இன்ஸ்டாலேஷன் பார்த்திங்கன்னா 1லேருந்து 30 நாள் கூட நீங்கள் வந்து பேமெண்ட் கட்டிடலாம். சீட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது ஷாப்லேயும் ஓப்பன் பண்ணலாம், இல்லைன்னா ஆன்லைன்லேயும் ஓப்பன் பண்ணலாம். குயிக் பே ஆப்புன்னு இருக்குது அவங்கக்கிட்ட. ஆப் மூலிமா கூட நீங்கள் வந்து இந்த ஸ்கீமை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். பேமெண்ட் த்ரூ ஆன்லைன்லேயும் பண்ணலாம், ஆஃப்லைன்லேயும் பண்ணலாம். அவங்களோட பேங்க் டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. இதுலேயும் நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். இது வந்து டி நகர், குரோம்பேட், வேளச்சேரி, திருவள்ளூர் இந்த 4 இடத்துக்குமே ஒரே மாதிரி ஸ்கீம் தான். வேறு ஏரியா வேறு டிஸ்ட்ரிக்ட்லலாம் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்கீம் வந்து சேஞ்ச் ஆகுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. டிஃப்ரெண்ட்டு. நீங்கள் வந்து எந்த கடையில் போட போகிறீங்களோ அங்கே வந்து ஒரு தடவை வந்து நீங்கள் டீட்டெயில் விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் போடுங்க. அது இல்லாமல் 3% GST வந்து நம்ம தான் பே பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஸ்கீமில் வந்து கோல்டு காயினும் வாங்கிக்கலாம், இல்லைன்னா கோல்டு ஜுவல்லரியும் வாங்கிக்கலாம். இந்த ஸ்கீமில் சப்போஸ் நீங்கள் டிஸ்கண்டினியூ பண்ணுறீங்க இந்த ஸ்கீம்லன்னா உங்களுக்கு வந்து எந்த ஒரு பெனிஃபிட்டுமே வராது. அது இல்லாமல் வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு இன்ஸ்டாலேஷன் வந்து ஒரு 2000 நீங்கள் பேமெண்ட் பண்ணுறீங்க, 2000 பே பண்ணுறீங்க. இப்போ வந்து இந்த மே மாதம் ஸ்டார்ட் பண்ணுறீங்க. மே மாதம் ஸ்டார்ட் பண்ணும்போது உங்கள்கிட்ட ஒரு 6 மந்த்ஸ்க்கு சேர்த்த அமௌண்ட் கையில் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை வந்து 6 மந்த்ஸுக்கு ஜாயின் பண்ணி உடனே வந்து கட்டிக்கலாம். இப்போ May, June, July, August, September, October வரைக்குமே 6 months payment 12,000 பேமெண்ட்டை வந்து நீங்கள் ஒரே ஷாட்டில் கட்டிட்டு அதுக்கேற்ற கிராமாக வந்து வர வச்சு உங்கள் அக்கௌண்ட்டில் கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் 6 மாதம் கழித்து 7th payment கட்டணும், 8th, 9th, 10th, 11th, 11 மந்த்துமே அடுத்தது வந்து சிங்கிள் டிரான்சாக்ஷன் தான் பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஃபுல் 11 மந்த்து முடிச்சிட்ட பிறகு தான் வந்து இந்த ஸ்கீமில் வந்து நீங்கள் வந்து கோல்டு பர்ச்சேஸ் பண்ண முடியும். ஆப்ஷன் வேறு எந்த கடையிலையும் இந்த மாதிரிலாம் கூட ஆப்ஷன்ஸ் இல்லை. உங்களுக்கு வந்து விலை கம்மியாக இருக்குது நீங்கள் போடுற அன்றைக்கி நினச்சிங்கன்னா அன்றைக்கே வந்து 6 மந்த்ஸ் பேமெண்ட் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரே ஷார்ட்டாக வந்து 6 மந்த்ஸ்க்கு வந்து பேமெண்ட் பண்ணிடலாம். அது இல்லாமல் GST 3% நம்ம தான் பண்ணணும். இதில் வந்து கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த ஸ்கீம் போடுறதா இருந்தால் போடலாம். நெக்ஸ்ட்டு எந்த ஸ்கீம் பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா ஸ்வர்ணதாரா இந்த ஸ்கீம் தான் பார்க்க போகிறோம். மினிமம் ஸ்டார்டிங் வந்து 500 ருபீஸ்லேருந்தே இதில் வந்து ஸ்டார்டிங் பண்ணலாம் இந்த சீட்டில் ஓப்பன் பண்ணும்போது. அது இல்லாமல் இது வந்து அமௌண்ட் பேஸஸ் ஸ்கீம் தான். உங்களுக்கு வந்து போனஸ் மாதிரி அவங்க உங்களுக்கு தருவாங்க. ஒரு மாதம் போனஸ். இப்போ நீங்கள் 5000 கட்டுறீங்கன்னா 5000 போனஸ், 10,000 சாரி 1000 கட்டுறீங்கன்னா 1000 போனஸ், 2 lakhs கட்டுறீங்கன்னா 2 lakhs வந்து போனஸாக அவங்க தருவாங்க. இது வந்து கிராம் பேசஸ் கிடையாது, அமௌண்ட் பேசஸ் ஸ்கீம் மட்டும்தான். உங்களுக்கு வந்து கடைசியாக நீங்கள் எடுக்கிறப்ப எவ்வளோ அமௌண்ட் இருக்குதோ அன்றைக்கி என்ன கோல்டு ரேட் விற்குதோ அதை வச்சு தான் கேல்குலேஷன் பண்ணுவாங்க. வேஸ்டேஜ் வந்து ஃபுல் ஆஃப் வந்து கஸ்டமர் தான் பே பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஸ்கீமில் வந்து கஸ்டமருக்கு தான் வந்து ஃபுல் பேமெண்ட்டும் நீங்கள் கட்டுற மாதிரி வரும். 3% GST வந்து நம்ம தான் பே பண்ணணும், கஸ்டமர் தான் எப்போவுமே கட்டணும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ கிஃப்ட் வந்து அவங்க இந்த ஸ்கீமில் தராங்க. பேமெண்ட் பார்த்திங்கன்னா 1லேருந்து 30 நாளுக்குள்ளே நீங்கள் எப்போ வேணால் வந்து இந்த பேமெண்ட்டை வந்து நீங்கள் கட்டி முடிச்சிடலாம். இதில் வந்து கோல்டு காயின் வாங்கலாமான்னு பார்த்தீங்கன்னா கோல்டு காயின் வாங்க முடியாது, ஒன்லி ஃபார் ஜுவல்லரி மட்டும் தான் வாங்க முடியுன்றதை அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதேமாதிரி சப்போஸ் உங்கள் கையில் அமௌண்ட் இருக்குது, நான் வந்து ஒரே ஷார்ட்டாக கட்டிடலான்னு பார்த்தீங்கன்னா 6 months வரைக்குமே வந்து நீங்கள் வந்து பேமெண்ட்டை கையில் இருந்துச்சுன்னா நீங்கள் கட்டிட்டு அடுத்தது வந்து 7th மந்த்லேருந்து நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கலாம். வந்து சிங்கிள் சிங்கிள் டிரான்சாக்ஷனாக இந்த ஸ்கீம்லேயும் வந்து அந்த பெனிஃபிட் இருக்குது. நீங்கள் இதுலேயும் வந்து ஆன்லைன்லேயும் நீங்கள் வந்து டிரான்சாக்ஷன் பண்ணிக்கலாம், ஆஃப்லைன்லேயும் பண்ணிக்கலாம். இவங்களுக்குன்னு ஒரு ஆப் ஒன்று இருக்குது, அது மூலியமாகவும் நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் எந்த ஸ்கீம் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஸ்வர்ணதாரா ஷைன். இது வந்து ஓல்டு கோல்டு எக்ஸ்சேஞ்ச் அந்த மாதிரி தான் வந்து இது வந்து இந்த ஸ்கீம் வந்து உங்கள்கிட்ட ஓல்டு கோல்டு இருக்குது, அதை வந்து நான் எக்ஸ்சேஞ்ச் பண்ண போகிறேன் அப்படின்னா இந்த ஸ்கீமில் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ண கொடுக்கலாம். இதில் என்ன பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா கோல்டாக வந்து அவங்க ஃபிக்ஸ் பண்ணிப்பாங்க. நீங்கள் வந்து இப்போ ஓல்டு கோல்டு கொடுக்குறீங்கன்னா அது எவ்வளோ வந்து கிராமாக இருக்குதோ அந்த கிராமை வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து அப்படியே வர வச்சு கொடுத்துருவாங்க இந்த ஸ்கீமில். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா மினிமம் வந்து 20 கிராமாச்சு ஓல்டு கோல்டு வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணணும். 916 வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணால் தான் வந்து அவங்க வந்து அதை எடுத்துப்பாங்க. அது இல்லாமல் வந்து 335 நாள் வந்து நீங்கள் வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணிங்கன்னா எந்த ஒரு வேஸ்டேஜே இல்லாமல் 24% வரைக்கும் வேஸ்டேஜ் வந்து அவங்களே வந்து கொடுத்துறாங்க. அன்லிமிட்டெட் வேஸ்டேஜ்னு சொல்லியிருக்காங்க. அது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 24% சொல்லியிருக்காங்க. இதில் வந்து எந்த ஒரு கிஃப்ட்டுமே அவங்க தரலை. 3% GST வந்து கஸ்டமர் தான் பே பண்ணணும். உங்கள்கிட்ட ஓல்டு கோல்டு இருக்குது, அதை வந்து உடஞ்சிருச்சு, இல்லைனா வந்து இதை எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறேன், பழசாக இருக்குது, எனக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு 11 மந்த் மட்டும் ஹோல்ட் பண்ணுற மாதிரி வரும். ஹோல்ட் பண்ணி நீங்கள் வந்து வெயிட் பண்ணி வாங்கும்போது இந்த வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துக்கலாம் அப்படின்னு தான் அவங்க இந்த ஸ்கீம் சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் வந்து இந்த ஸ்கீமில் வாங்கும்போது என்ன பெனிஃபிட்னா வேஸ்டேஜ் கிடையாது, GST வந்து நம்ம தான் பே பண்ணணும். ஒரு 11 மந்த் மட்டும் வெயிட்டிங் பீரியட். இதுதான் வந்து ஓல்டு கோல்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணலாம், நீங்கள் என்ன வேணால் கலெக்ஷன்ஸ் வாங்கிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. 24% வரைக்கும் வேஸ்டேஜ் வந்து அவங்களே கொடுத்துட்றாங்க. சொன்னது பார்த்தீங்கன்னா இந்த சொர்ணதாரா வந்து ப்ளஸ் வந்து கிராம் பேசஸ் நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் கட்டுறீங்களோ அதை கிராம் பேசஸாக வைப்பாங்க. 18% வரைக்கும் வேஸ்டேஜ் வந்து ஃப்ரீ பண்ணி தராங்க. சொர்ணதாரா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து amount basis scheme, bonus scheme தராங்க. நீங்கள் எவ்வளோ கட்டுறீங்களோ அந்த ஒரு மாதம் போனஸ் தராங்க. வேஸ்டேஜு அண்டு வந்து GST இது எல்லாமே நம்ம தான் பர்ச்சேஸ் பண்ணணும். கோல்டு காயின் இந்த ஸ்கீமில் பர்ச்சேஸ் பண்ண முடியாது.
இந்த சொர்ணதாரா ஷைன் பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட ஓல்டு கோல்டு இருந்துச்சுன்னா நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி அதில் வந்து நீங்கள் வந்து 11 மந்த் வெயிட்டிங் பீரியட் போட்டு அவங்க வந்து உங்களுக்கு ஒரு பாண்டு மாதிரி கொடுப்பாங்க. வெயிட் பண்ணி எடுத்தீங்கன்னா வேஸ்டேஜ் மேக்ஸிமம் 24% வரைக்கும் வந்து வேஸ்டேஜ் வந்து ஃப்ரீ பண்ணி தராங்க. மூணுத்துக்குமே வந்து ஜிஎஸ்டி நம்ம தான் பே பண்ணணும். இந்த ஸ்கீமில் வர கிஃப்டெல்லாம் பார்க்கலாம். ஸ்ரீகுமரன் வந்து சொர்ணதாராவுக்கு ஒன்று, சொர்ணதாரா ப்ளஸ் இதுக்கு வந்து 500 ருபீஸ்லேருந்து 2 லேக்ஸ் வரைக்குமே சொல்லியிருக்காங்க. இது வந்து 2000லேருந்து 2 லேக்ஸ் வரைக்குமே இந்த ஸ்கீம் இருக்குது. இதில் என்னெல்லாம் கிஃப்ட்டு தராங்க இதை பற்றி தான் அவங்க கொடுத்துருக்குறாங்க பிளாம்ப்ளேட்டில். நான் பேக்கில் திருப்பி காமிக்கிறேன். இந்த ஸ்கீமில் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, உங்களுக்கு என்ன கிஃப்ட்டு தராங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த பிளாஸ்டிக் கண்டெய்னர் செட்டு தராங்க. அண்ட் வந்து கிச்சன் ஐட்டம் தராங்க. 1000 ருபீஸ் ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்துச்சுன்னா இந்த தவா தராங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த கேரியர் மாதிரி வந்து இந்த தண்ணி லிட்டுன்னு நினைக்கிறேன், I think அது தராங்க. 2000 ருபீஸ் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தால் இந்த வந்து இட்லி குக்கர் அண்ட் வந்து ப்ரெஷர் குக்கர் எதனா ஒரு சாய்ஸ் வந்து எடுத்துக்கலாம். 5000னா ஹேர் ட்ரையர் அண்டு பார்த்தீங்கன்னா இண்டக்ஷன் ஸ்டவ் தராங்க. இந்த தேர்ட் ஒன் என்ன ஐட்டம் எனக்கே தெரியல. நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ எடுத்திருக்கேன், அது கூட நான் லிங்க் பண்ணுறேன் இதில். அடுத்தது வந்து 10,000 போட்டிங்கன்னா ஸ்மார்ட் வாட்ச்சு, ஹோம் அப்ளையன்ஸில் வந்து இந்த ஸ்பீக்கர் பாக்ஸ் தராங்க. 3 செட் பர்னர் செட் தராங்க, ஸ்டவ்வு. 30,000 பார்த்திங்கன்னா வேக்கம் கிளீனர் தராங்க. சோஃபா செட் அண்ட் வந்து டைனிங் செட். எதனா ஒரு ஆப்ஷன் தான். இதில் எல்லாமே வந்து 3 ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் எதனா ஒன்று தான் வந்து செலக்ட் பண்ணுற மாதிரி வரும். 50,000 எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து washing machine or fridge or வந்து காட் தராங்க. 1 லேக் நீங்கள் எடுக்கிறதா இருந்தால் ஏசி, லேப்டாப் அண்ட் வந்து ஒரு பெரிய காட் ஒன்று தராங்க. 2 லேக்ஸ் மேலே நீங்கள் வந்து சீட்டு போடுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்கூட்டி தராங்க. இந்த ஸ்கீமில் பார்த்தீங்கன்னா இந்த கிஃப்டெல்லாம் தான் தராங்க. நான் வந்து ஷார்ட்ஸ் ஒன்று எடுத்திருந்தேன். நான் அந்த வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து கடைசியில் அட்டாச் பண்ணுறேன்.
இதுதான் அவங்க கொடுக்குற ஃப்ரீ கிஃப்ட்டு. எல்லாமே வந்து டிஸ்பிளேலேயே வச்சுருக்காங்க. நீங்கள் சீட்டு போடும்போது ஒன் டைம் வந்து எல்லா கிஃப்ட்டையும் வந்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு எந்த கிஃப்ட் வேணுமோ அதை நீங்கள் வாங்கிக்கலாம். அவங்க என்ட்ரன்ஸ்லேயே அதை இருக்கும், நீங்கள் அதை பார்த்துக்கோங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் என் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.